இந்த மாதிரி யாரா நிர்பந்தப்படுத்தினான்னு வச்சிருங்கோ, குண்டூசியான வச்சிருப்பாளோன்னு நமக்கு சந்தேகம் வந்துடும். கண்ணனும் கிட்டக்க வந்தார், அதே ஆசனத்தில் அமர்ந்தார். கண்ணனுடைய திருமேனி ரொம்ப பருமனா இருக்கும். பெரியாழ்வார் ஒரு பாசுரத்தில் முன்னல்லோர் வெள்ளி பருமலை குட்டன் முடுமுடு விரைந்தோட பலராமன் வெள்ள வெளேர்னு மேருமலை ஆட்டம் இருப்பாராம். அவரு நன்னா வெண்ணப்பால் தயிர் சாப்பிட்டு, ஆனா கண்ணன் அளவுக்கு குண்டு இல்லை, அவ்வளவு பருத்த திருமேனி இல்லை. அதனால கொஞ்சம் வேகமா முன்னாடி நடந்து போவர். ஆனா பின்னை தொடர்ந்தோர், பின்னாடி தொடர்ந்து கண்ணன் கருப்பு யானையை போலே ஓர் அடி எடுத்து வச்சா இன்னொரு அடி எடுத்து வைக்கிறதுக்குள்ள கால் வலிக்குமா, அவ்வளவு பருத்த திருமேனியா. மெது மெதுவா ஊர்ந்து போறாப்புல கண்ணன் பின்னாடி போவர். அந்த கண்ணன் உட்கார்ந்தா இவன் போட்ட அல்பமான ஆசனம் தாங்க போறதா? அமர்ந்த உடனே தாங்காம முறிய ஆரம்பிச்சு கொடுத்து. இவன் வேற பள்ளம் வெட்டி வச்சிருக்கானே. நெரு நெரன கொடு நிலவரையில் புக நெடியவன் அப்பொழுதே அடி அதலத்துற முடி ககனத்துறவே வில்லிபுத்தூரார் பாரதத்துல தெரிவித்தார். கண்ணன் உள்ள விழுந்ததுதான் தாமதம். இதை திருமங்கையாழ்வார் திருக்கண்ணங்குடின்னு திவ்யதேசம், திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணங்குடி, நாகப்பட்டினம், இதெல்லாம் திருவாரூருக்கு பக்கத்தில் இருக்கிற நாகப்பட்டினத்தில் அருக்க இருக்கிற ஊர்கள். இந்த திருக்கண்ணங்குடிக்குன்னு பத்து பாசுரம் பாடுறார். அரவினுள் கொடியோன் அவையுளாசனத்தை அஞ்சிடாதே இட அதற்கு பெரிய மாமேனி அண்டமூடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். அரவுநீள் கொடியோன் பாம்ப கொடியிலே கொண்ட துரியோதனன். அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே எட, இந்த ஆசனத்தை பயப்படாம விட்டுட்டானே. யாரை ஏமாத்த பாக்குறோம்னு ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்திருக்க மாட்டானா? பயப்படாம ஆசனத்தை இட அதற்கு பெரிய மாமேனி அண்டமூடுருவ, கண்ணன் கீழே விழுந்தது தாமதம். கிடுகிடுன்னு விஸ்வரூபத்தளவுக்கு திருமேனி நிமிர்ந்தது. ஆகாசம் போய் ஆகாசத்திலே தலைமுட்டித்து பாத்தாளத்துல போய் திருவடி முட்ட, திருவடி பட்டு போய் அங்கிருந்த மல்லர்கள்லாம் அப்பொழுதே பிராணம் படுத்து. அப்ப கண்ணன் துரியோதனனை பார்த்து, இப்போது என்னை பிடிக்க முடியும் என்றால் பிடித்துப்பார், மூடனே, நல்லத்தை சொல்லுவதற்காக வந்தேன், அது ஏற்றுக்கொள்ளாமல் என்ன பிடிக்க வேணும்னு பார்த்தாயேன்னு கோபப்பட்டான். அப்ப பீஷ்மரும் விதுரரும் கண்ணனை பிரார்த்திக்கிறார். கண்ண பொறுத்தருள், வெண்ணெய் அருந்திய கள்வ பொறுத்தருள், எங்களை இதற்காகவான்னு நீ பொறுத்தருள வேண்டும். நீ வெண்ண சாப்பிட்டவனாவே எங்களோடு இருந்துரு, இதை கண்டு நமக்கு பயம் தாழவில்லை என்று சொல்ல பெருமானும் தன்னை குறைத்து கொண்டான்னு சரித்திரம். இது நடந்திருக்கு அரண்மனையிலே. அதே ராஜாவனிடத்துல சாப்பிட்டவர் தானே விதுரரும். அதனால அவர் மனசுல உள்ளூர ஒரு நெருடல், நாம எங்கேயானு பொய்யாசனமிட்டு முள்ளு வச்சிருப்போமோ, கண்ணன் வந்திருக்காரே அவர் திருமேனியில குத்திடுமோன்னு அவருக்கு பயம். தடவி தடவி பார்க்கிறார், ஒண்ணு இல்லைன்னுட்டு தன் உத்திரியத்தை கட்டி தொடச்சு தொடச்சு விடுறார். அதுல வந்துதான் கண்ணன் அமர்ந்து, என்ன விதுரரே ஏதோ தொடச்சு தொடச்சு விட்டுட்டு இருக்கிறே, ஒண்ணு அழுக்கா இல்லையே, நன்னாத்தானே இருக்குன்னா. என் மனசுல அழுக்கு இருக்குமோன்னு பயம், மனையில அழுக்கு இல்லைன்னு எனக்கு தெரியும், அதனால ஒருவேளை எம் பக்தி குறவோன்னு கேட்டாரோ இல்லையோ. இந்த கலங்கின உள்ளத்தை வேதவியாசர் கண்டார். உடனே விதுரருக்கு பட்டம் கொடுத்தார், மகாமதிஹி, என்ன ஞானி என்ன ஞானின்னு கொண்டாடுறார். இதுக்கு உரையாசிரியர்கள்லாம் கேட்டுக்கிறா, அவர் பண்ணதெல்லாம் கலக்கமான செயல். இப்போ கலங்கி இருக்கிறவனை போய் ஞானின்னு கொண்டாடலாமா? தெளிந்திருக்கிறவனைத்தானே ஞானின்னு கொண்டாடணும். மனையில போட்டு தொடச்சி விட்டு இருக்கார், இவர் மனை இவர் போட்ட ஆசனம், அது கூட தெரியலே தொடச்சிட்டு இருக்கார், இவ்வளவு கலங்கி இருக்காரே ஞானியான்னா. பக்தன் கலங்கி தான் இருப்பன், அவனுக்கு தெளிவு வராது. உலக விஷயத்துலதான் அவனுக்கு ரொம்ப தெளிவு இருக்கும். ஆனா பகவான் விட்டா கலங்கி உள்கலங்கி தவிக்கிறான் இல்லையோ. அப்படிப்பட்ட ஞானியான விதுரர் தர்மசாஸ்திரம் என்னான்னு எடுத்துரைக்கிறார். திருதராஷ்டிரன் காதலை ஏறித்தோ ஏறலையோ நாம் இப்ப அந்த கவலைப்பட வேண்டாம், ஏன்னா அது ஏறலை. இத்தனை எட்டு அத்தியாயம் கேட்டாரே திருதராஷ்டிரனை தான் அதன்படி நடந்தாரோன்னா நடக்கலை, நமக்குன்னு வச்சுக்க வேண்டியதான். எட்டுல ஒரு துளியான நாம பின்பற்ற வேண்டும் இல்லையோ. அதுல ஒரு நாலு அத்தியாயங்கள் நேத்து வரைக்கும் நாம பார்த்திருக்கோம். இப்போது பார்க்க வேண்டியது முப்பத்தி ஏழாவது அத்தியாயம். இதெல்லாம் உத்தியோக பருவத்தில், உபபர்வமான பிரஜாகர பருவத்தில் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்திலிருந்து நாற்பதாவது அத்தியாயம். அதுல முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு பார்த்துட்டோம். இனிமே சுருக்கமான நாலு அத்தியாயங்கள். இன்னைக்கு ரெண்டு பார்க்க போறோம், நாளைக்கு ரெண்டு பார்க்க போறோம். அதுல முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் விதுரன் திருதராஷ்டிரனை பார்த்து இந்த பதினேழு பேரையும் நரகன் பாசக்கயிற்றாலே யமன் கட்டி நரகத்துக்கு இழுத்து போகிறான், குண்ட தூக்கி போட்டு ஆரம்பிக்கிறார். அத்தியாயம் தொடங்கும் போதே இந்த பதினேழு பேரும் நரகம் போறது உறுதி, யாருன்னு தெரிந்து கொள், நீ இந்த பதினேழுல ரொம்பத்துல வராப்புல இருக்குன்னார் துதுரன். இதுல ஒண்ணுல வந்தாலே நரகம்தான். ஆனா இந்த பதினேழுல ஒண்ணு ரெண்டுல நிறையாத்துக்குள்ள நீ சிக்கினுடுவ போல் இருக்கு அப்படின்னா நிச்சயமா நரகவாசம் தான். இப்பவும் காலம் வீணா இல்லை, சீக்கிரம் திருத்தி கொள்ளப்பார். நாம எப்போதுமே நல்ல கிரந்தத்தை படிச்சுட்டோ நல்ல விஷயத்தை கேட்டுட்டோ நம்மால இனி பாதையை மாத்திக்க முடியாதேன்னு சிரமப்படுவோம் அப்படின்னு ஒரு நாளே கிடையாது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் என்னைக்கா இருந்தாலும் நாம திருந்தலாம். ஏன்னா தன் சொத்து தங்கிட்ட வரணும்னு பகவான் எப்பொழுதுமே காத்துட்டு இருப்பார். அது நேத்தி வரைக்கும் தான் உனக்கு அவகாசம், நாளையிலேருந்து நீ திருந்த கூடாதுன்னா பகவான் சொல்லுவதே இல்லை. ஆனா நேற்று வரைக்கும் எப்படி இருந்தோங்கிறத கவலைப்படாமல் இன்றிலிருந்து பக்தன் ஆகிவிட்டோமா, திரும்ப பழைய தவறுகளை செய்ய மாட்டோமா, அதுதான் ஒரே பரீட்சை நாம வச்சுக்கணும். தப்பு பண்றதை காட்டிலும் அதுக்கு பச்சாத்தாபம் அனுதாபப்பட்டுட்டால் பெருமானுடைய கருணைக்கு நாம் இலக்காகி போகிறோம். என்ன தவறு பண்ணிவிட்டோமே, அதை நீ தான் என்ன தண்டிக்காம விட்டுடணும், ஆனா இனிமே செய்ய மாட்டேன். சரணாகதிங்கிற
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.